மூன்றாவது செய்தியாக, ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் பெருவாரியான சீட்டுகளை பெற்று இந்த தேர்தலில் வெற்றி கண்டுள்ளார். இதற்கு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வந்து ஒரு பதிவிட்டிருக்காங்க. எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவிட்டிருக்காங்க. அதாவது அவருக்கு வந்து பாராட்டினை தெரிவிச்சுட்டு துணை பிரதமராக சந்திரபாபு நாயுடு தான் ஆக வேண்டும், தென்னிந்தியாவின் குரலாக தென்னிந்திய மாநிலங்களின் வேண்டுதல்களுக்கு அவர் வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் துணை பிரதமராக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க சார். இது எப்படி பார்க்குறீங்க?
சப்போஸ் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு இன்னைக்கு வந்ததுன்னு வச்சுப்போம், இவங்க யாரை துணை பிரதமராக சொல்லியிருப்பாங்க? எனக்கு புரியலையே. பினராயி விஜயன் சொல்லியிருப்பாங்களா? இல்லை மம்தா சொல்லியிருப்பாங்களா? என்னங்க அது, யார் ஆளுங்கட்சியோ அது ஆளுங்கட்சியினுடைய பிரச்சனை. உனக்கு என்ன சந்திரபாபு நாயுடு மேலே இவ்வளவு கரிசனம் எனக்கு புரியவே இல்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட மெயினாக ரெண்டு பேர் கூட்டணியில், அவர்கள் கூட்டணியில் ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு. இதே சந்திரபாபு நாயுடு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் இணைத்தார், காங்கிரஸ் உட்பட. இணைப்பதற்கு அவ்வளவு வேலை பார்த்தாரு. அன்னைக்கு இந்த காங்கிரஸ் கட்சி இதே சந்திரபாபு நாயுடு எவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கிறது. நீங்க தான் தகுதி வாய்ந்தவர், நீங்க தான் இணைக்கணும், நீங்கள்லாம் இணைத்தா நீங்க தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர், எங்களுடைய ராகுல் காந்தி டிப்டி பிரைம் மினிஸ்டரா இருப்பார் அப்படியா சொன்னாங்க? சொல்லலையே. ஒண்ணுமே இல்லாத இதுவரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் அதாவது ஒரு பொறுப்புல இருந்ததே கிடையாது, ஒரு மினிஸ்டரா இருந்தது கிடையாது, எதுவுமே இல்லாத கிடையாது. ராகுல் காந்தி தான் அங்க வரணுங்கிறதுக்காக தானே சந்திரபாபு நாயுடுவா நீங்க அவமானப்படுத்தினீங்க. அதே காரணத்துக்காக தானே நிதிஷ்குமார் அவமானப்படுத்தினீங்க. உங்கள்கிட்டலாம் அவமானப்படுத்தப்பட்டதுனால தானே நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு நீங்க வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்னங்க அங்கே அப்படி ஒரு கரிசனம்? உங்களுக்கு மோடி அரசாங்கத்தில் யார் டிப்டி பிரைம் மினிஸ்டராக இருந்தால் உங்களுக்கு என்ன வருது? அப்போ இவர் என்ன தன்னுடைய நிலைமையை உணர்ந்து பேசுகிறாரான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது பீட்டர் அல்போன்ஸ். அப்போ திமுக ஆட்சியில் நீங்கள் கேட்க வேண்டியதானே, எங்களுக்கு ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் கூட வாய் திறந்து கேட்க வேண்டியதானே. உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஸ்டாலினை பார்த்து, ஐயா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம், ஆகையினால எங்களுக்கு எங்கள் கட்சியில் ரொம்ப சிறந்த ஸ்டேட்ஸ்மேன்லாம் இருக்காங்க, ஒரு deputy prime minister deputy chief minister கூடன்னு கேளுங்க. உதயநிதி வேண்டாம், உதயநிதிக்கு பதிலாக எங்களுக்கு ஒரு டிப்டி சிஎம் கொடுங்கன்னு கேட்டு பாருங்களேன். இவருக்கு என்ன தைரியம் இருக்குன்னு பார்ப்போம். வாயை திறந்து வாரா பீட்டர் அல்போன்ஸ்னு பார்ப்போம். நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஆகையினால எங்களுக்கு ஒரு டிப்டி சிஎம் கொடுங்கன்னு கேட்க சொல்லுங்க.
உன் வேலையை நீங்கள் பாருங்க சார், அது பாரதிய ஜனதா கட்சி பார்க்கும். சந்திரபாபு நாயுடு சீஃப் மினிஸ்டருக்கு தான் ஜெயிச்சிருக்கிறார். இந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அப்பா ராஜசேகர் ரெட்டியை இவ்வளோ கேவலப்படுத்தினாங்க இந்த காங்கிரஸ்காரங்க. கேவலப்படுத்தினதுனால தானே ஜெகன்மோகன் ரெட்டி தனியாக ஒரு கட்சி நடத்த வேண்டியிருந்தது. கடைசி வரைக்கும் எவ்வளவு லாயலாக இருந்திருக்கார் அவர் காங்கிரஸ் கட்சிக்கு. அன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு எதிர்த்தாப்புல போராடும் போது இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அசிங்கமான ஒரு குணத்தை பீட்டர் அல்போன்ஸ் காமிச்சிருக்கிறார். இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியோடு சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றிருக்கிறார். எதுக்காக? சந்திரபாபு நாயுடுடைய போட்டி தான் மீண்டும் அங்கே சிஎம் ஆக வேண்டிங்கிறதுக்காக. உனக்கு அவர் அங்கே சிஎம் உட்காரல, உனக்கு என்னையா வலிக்குது? அவர் சிஎம் ஆகிறதுக்கு தான் இந்த போட்டி போட்டிருக்கிறாரு. சிஎம் ஆகிறதுக்கு தான் ஜெகன்மோகன் ரெட்டியை தூக்கி தூர போட்டிருக்காரு. அவர் சிஎம் ஆகிறதுல உனக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்கிறேன். அவர் சிஎம் ஆனா ஸ்டாலினை விட நல்லா பண்ணிடுவாருன்னு உனக்கு வலிக்குதா? அவர் சிஎம்னா காங்கிரஸ்காரங்களோட விட நல்லா பண்ணிடுவாருன்னு உனக்கு வலிக்குதானே கேட்கிறேன் பீட்டர் அல்போன்ஸ். அவர் எங்க இருக்கணும்னு அவர் முடிவு பண்ண, அவர் எங்க இருக்கணும் பாரதிய ஜனதா கட்சி முடிவு பண்ணணும். பீட்டர் அல்போன்ஸ் என்ன முடிவு பண்றது? பீட்டர் அல்போன்ஸ் சந்திரபாபு நாயுடுக்கு ஓட்டு போட்டாரா? பீட்டர் அல்போன்ஸ் சந்திரபாபு நாயுடுக்கு போய் பிரச்சாரம் பண்ணாரா? என்னங்க பேசுறாரு இவரு? அடுத்தவர்கள் என்ன பேசணுங்கிறத நீங்க முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பீட்டர் அல்போன்ஸுக்கு தைரியம் இருந்தா காங்கிரசுக்கு துணை முதல்வர் கேட்டு பாருங்க தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் பேசுவோம். உங்களுக்கு தைரியம் இருந்தா காங்கிரஸை மீறி அங்க போய் சந்திரபாபு நாயுடுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வாங்க. நான் பிரச்சாரம் பண்ண ஆகையினால சொல்றேன்னு சொல்லுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நரேந்திர மோடி யாரை வைக்கணும், நரேந்திர மோடி யாரை வைக்கக்கூடாது, அமித்ஷா யார்? உங்களுக்கு அமித்ஷா மேல பயம் இருக்குய்யா, சந்திரபாபு நாயுடு மேல பயம் இல்லை. அமித்ஷா ஈடியில் தூக்கி உங்களை போட்டு உள்ள தூக்கி போட்டு போட்டு உதச்சி விடுவாருன்னு பயம் இருக்கிறது. ஆகையினாலே உங்களுக்கு ஒரு ஆள் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுக்கெல்லாம் சந்திரபாபு நாயுடு பழைய சந்திரபாபு நாயுடு இல்லை. இப்போ அவர் புத்திசாலியாக இருக்கிறார், தெளிவாக சொல்லிட்டார். எனக்கு ஒரு செய்தி வருகிறது, வித்தியாசமான செய்தி. ஸ்டாலின் பாராட்டி இருக்கிறார் சந்திரபாபு நாயுடுவை, நீங்கள் இண்டி கூட்டணிக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கிறார், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்துடலாம், வரவேற்கிறோம், நான் வேணா பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் நிலைமை. ஆகையினால பீட்டர் அல்போன்ஸ் பயந்து போயிருக்கிறார். அவர் பயத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் உளறிக்கொண்டு இருக்கிறார். கொஞ்சம் பீட்டர் அல்போன்ஸ் கீழ்ப்பாக்கம் பக்கத்தில் போயிட்டு வந்தால் நல்லதுன்னு எனக்கு தோணுது.